விவசாயத்தை பண்ணுறோம், அதில் வந்து மகசூல் அப்படின்றது தான் நம்ம வந்து அதை தான் கணக்கெடுக்கிறோம். அதாவது இத்தனை மூட்டை வருது, அத்தனை மூட்டை வருது, ஐயா இந்த பயிர் நீ வந்து விவசாயம் பண்ண மகசூல் எத்தனை மூட்டை வந்தது அப்படின்னா, அந்த மகசூல்ன்றது பார்த்தீங்கன்னா மகரந்தம் ப்ளஸ் சூலகம் ரெண்டும் சேர்ந்தது தான் மகசூல். அதாங்க அதில் முக்கியமான ஒரு விஷயம். அந்த காலம் தொட்டே வந்து முக்கியமாக வந்து எப்படின்னா கொடி வகைகள் இருக்கும். இந்த பூசணிக்காய், சுரக்காய், பெருக்கங்காய், பாகற்காய், இந்த மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறிகளில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த அயல் மகரந்த சேர்க்கை வச்சு தான் இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய உணவுப் பொருள் மெயினாக இந்த காய்கறிகள் வந்து நமக்கு அது அதாவது முழுமையான அந்த காய்கறிகள் கிடைக்க நமக்கு வந்து அது கிடைக்கணும்னா தேனீக்களை நம்பி தான் நம்ம இருக்கிறோம். இப்போ வந்து எப்படின்னா ரிட்டையர்டு பர்சன்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு இதில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, ரிட்டையர் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வேலைங்க இந்த தேனீ வளர்ப்பு. அதாவது வீட்டில் நமக்கு மற்றவங்கள கூட அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, நம்ம பையன் கூட அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, பொண்ணு கூட அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அந்த மாதிரி பிரச்சனையே இருக்காது. உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் மொத்தம் அது மேலேயே போயிடும். ஒரு விஷயங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதமும் ஆறாம் தேதி வந்து தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் வந்து இதுக்கு வந்து ஒரு நாள் பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த ஒரு நாள் பயிற்சின்னும் போது இதில் என்னன்னா, இதில் ஒரு ஒரு விஷயத்தை நம்ம வந்து மெயினாக புரிஞ்சுக்கணும். இதில் பெரிய அளவில் ஒன்றும் சரக்கு இல்லை. சரக்கு இல்லைன்னா எப்படி இல்லை, நம்ம வந்து இதை அனுபவத்தில் கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் முக்கியமாக தைரியம் வேணும். தேனீக்கள் வந்து அது வந்து கொட்டுன்றது அந்த பயத்தில் நம்ம இருக்கிறோம். பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இன்றைக்கி வந்து ஒரு புது கான்செப்டுங்க. இது வந்து எப்படின்னா எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல, இல்லைன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன் இதை பற்றி. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ எப்படி நம்ம பாக்டீரியாக்கள் இல்லாமல் வந்து நம்ம விவசாயத்தை பண்ண முடியாதோ, நீங்கள் வந்து அது இயற்கை விவசாயமாக இருந்தாலும் ரசாயன விவசாயமாக இருந்தாலும் பாக்டீரியாவை பேஸ் பண்ணி தான் விவசாயமே நடக்குது. இந்த உலகத்தில் வந்து படைக்கப்பட்டதில் ஃபஸ்ட்டு படைக்கப்பட்டது பாக்டீரியாஸ். அதுக்கப்புறம் தான் எல்லாமே வந்து மற்ற உயிரினங்கள், அப்புறம் தாவரங்கள் எல்லாமே வந்து. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு முக்கியமான கான்செப்ட் என்னன்னா தேனீக்கள். இப்போது தேனீக்கள்னால் வந்து என்ன, இதனுடைய இப்போ எப்படி வந்து அந்த விவசாயத்தில் வந்து இந்த பாக்டீரியாக்களினுடைய பங்களிப்பு இருக்குதோ அந்த மாதிரி இதனுடைய பங்களிப்பு நமக்கு இதில் எப்படி இருக்குது. இதில் ஜென்ரலாக அதாவது நம்ம வந்து தேனீக்களை பற்றி உள்ள போல ஜென்ரலாக இது இது வந்து இதனால் நமக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து உபயோகம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போது இந்த தேனீக்கள் இல்லைன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து உலகம் அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் ஆல்பர்ட் அவர் ஐன்ஸ்டீன் சொன்னார் அப்படின்னு ஒரு சாரரும், அதை பற்றியான சரியான த தகவல்கள் இல்லை, அவர் சொன்னாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தரும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது யார் சொன்னாலும் கண்டிப்பாக வந்து தேனீக்கள்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து எப்படின்னா மரங்கள் வந்து நடுறது வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. இப்போ ஒரு சிலரில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தொண்டு நிறுவனங்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு க கம்மியான காசில் ஒரு மூணு ரூபா, ஒரு ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா அந்த மாதிரி விலைகளில் வந்து மரங்களை கொடுக்குறாங்க. அதை கொண்டு வந்து இப்போ பல பேர் வந்து இப்போ வந்து எப்படின்னா நடவு பண்ணுறாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதாவது எப்படின்னா மரங்களினுடைய அதை அதை நடவு பண்ணுற இது வந்து கொஞ்சம் வந்து எல்லா, அதாவது வந்து இளைஞர்கள், அதாவது ரிட்டையர் ஆனவங்க, இவங்க எல்லாருமே வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதை இதை செஞ்சிட்ருக்காங்க. இதுக்கு வந்து அடிப்படைன்னு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு அப்துல் கலாம் ஐயா அவர்கள், அவங்க தான் வந்து இது முக்கியமாக வந்து மரம் இருந்தால் என்னென்ன வந்து இருக்கும், மரம் இல்லைன்னா என்ன மாதிரி பிரச்சனை இருக்குன்றதை ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து ரொம்ப வந்து அவர் எளிமையாக வந்து அவர் அவர் தான் ஃபஸ்ட்டு சொன்னாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாதாரணமாக இந்த தாவரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்திலை, இரு வித்திலை, இது ரெண்டு தான் மெயின். அதாவது வந்து மோனோக்காட்டு, டைக்காட்டுன்னுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடி வகை காய்கறிகள், இதுதான் இதில் வந்து முக்கியமாக வந்து நமக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வித்திலை தாவரங்களுக்கு வந்து தேனீக்கள் பங்களிப்பு அந்த அளவுக்கு தேவைப்படாது. இரு வித்திலை தாவரங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. அதாவது எப்படின்னா தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை. ஒரு விவசாயன்ற முறையில் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு அந்த தன் மகரந்த சேர்க்கையில் வந்து அது சாதாரணமாக அந்த சூலகமும் அந்த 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 இது மகரந்த தாளும் வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்கும். எப்படி இருந்தாலும் அந்த மகரந்த தூள் மெச்சூரிட்டி ஆச்சுன்னா அந்த சூலகத்தில் விழுந்துடும். அது ஒரு பக்கம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஆண் பூ தனியாக பெண் பூ தனியாக அதிகமாக வந்து எப்படின்னா கொடி வகைகள் இருக்கும். இந்த பூசணிக்காய், சுரக்காய், பெருக்கங்காய், பாகற்காய், இந்த மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறிகளில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த அயல் மகரந்த சேர்க்கை வச்சு தான் இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய உணவுப் பொருள் மெயினாக இந்த காய்கறிகள் வந்து நமக்கு அது அதாவது முழுமையான அந்த காய்கறிகள் கிடைக்க நமக்கு வந்து அது கிடைக்கணும்னா தேனீக்களை நம்பி தான் நம்ம இருக்கிறோம். அதாங்க இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் இதில் இதனுடைய பேரே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ ஒரு விவசாயத்தை பண்ணுறோம், அதில் வந்து மகசூல் அப்படின்றது தான் நம்ம வந்து அதை தான் கணக்கெடுக்கிறோம். அதாவது இத்தனை மூட்டை வருது, அத்தனை மூட்டை வருது, ஐயா இந்த பயிர் நீ வந்து விவசாயம் பண்ண மகசூல் எத்தனை மூட்டை வந்தது அப்படின்னா அந்த மகசூல்ன்றது பார்த்தீங்கன்னா மகரந்தம் ப்ளஸ் சூலகம் ரெண்டும் சேர்ந்தது தான் மகசூல். அதாங்க அதில் முக்கியமான ஒரு விஷயம். அந்த காலம் தொட்டே வந்து இது வந்து அது அவங்க அந்த இதை வந்து எப்படின்னா க்ளீனாக கொண்டு வந்தாங்க. ஆணும் பெண்ணும் இணையும் போது தான் நமக்கு வந்து ஒரு சாப்பாடு வந்து அதாவது ஒரு தானியம் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. அதாங்க இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுங்க இந்த தேனீக்களை வந்து விவசாயிகளினுடைய தேவதைகள் அந்த மாதிரி வந்து பல பேர் இருக்குதுங்க. இதில் பல பேர் இருக்குது. இதில் வந்து எப்படின்னா இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ தன்மகரந்த சேர்க்கையாக இருந்தாலும் தேனீக்கள் போயிட்டு அதில் உட்காரும் பட்சத்தில் முழுமையான ஒரு விதைகள் நமக்கு, அதாவது ஃபுல் மெச்சூரான விதைகள் வந்து நமக்கு, அதாவது எப்படியும் கரு உறுதல் வந்து ஃபுல்லாக நடந்து நமக்கு ஒரு மெச்சூரான விதைகள் வந்து நமக்கு கிடைக்குது. அயல் மகரந்த சேர்க்கையில் பார்த்தீங்கன்னா வந்து இது போயிட்டு வந்து ஆண் பூவில் உட்காந்து அப்புறம் பெண் பூ பூக்கள் போய் உட்காரும் போது தான் இதுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு அந்த இது இது வந்து கருவுறுதல் வந்து அங்கே அந்த பாலினேஷன் அது வந்து நடக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டில் வந்து எப்படின்னா தேனுன்றது எதுவுமே இருக்காது, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அந்த நெக்டர், அதாவது பூவிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த திரவம், அது என்ன ஆகுதுன்னா இதனுடைய வாயிலிருந்து இது ஒரு இப்போ வந்து ஒரு தேனி வந்து அதை குடிச்சிட்டு தன்னுடைய அந்த தேன் அறைன்னு ஒன்று இருக்கும், அது உள்ளே போயிட்டு இது வந்து ஃப்ரக்டோஸு குளுக்கோஸ் இதெல்லாம் மாறி க கடைசியாக வந்து பல வருஷங்களுக்கு கெடாத ஒரு தேனாக மாற்றப்படுறதுக்கு பல கட்டங்களை தாண்டி தான் இது வந்து அங்கே இதெல்லாம் முக்கியமாக போகுதுங்க. இதில் முக்கியமாக என்னென்னா இன்னொரு விஷயம், அதாவது எல்லாருமே என்ன சொ சொல்கிறாங்கன்னா தேனி வளர்ப்பாளர்கள் வந்து மோஸ்ட்லி ராணி தேனிக்கு தான் வந்து இந்த கூட்டில் வந்து அதுக்கு பவர் அதிகம், மற்ற எல்லாமே அது அதுன்னு அதை அது அது சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. பவர் இருக்கிறதே வேலைக்கார தேனீக்கள் தான். ஏன்னா ஒரு ராணி தேனியை உருவாக்குறது அதுதான். அதுக்குன்னு ஒரு ஒரு வாசனையை வச்சு இந்த கூட்டை வந்து நீ தான் நிர்வகிக்கணும்னு சொல்லி கட்டளையிடுறதும் இதுதான். சப்போஸ் ஒரு நேரத்தில் ஏதாவது ஏடாகுடம் இருக்கும்போது அதை வந்து வெளியே தோத்துறதும் இதுதான். அதனால வேலைக்கார தேனீக்களுக்கு தான் புல் பவர் வந்து அதில் இருக்குதுன்றது என்னுடைய ஒரு கணிப்புங்க. அதனால இது இதுதாங்க இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். அதனால ஒரு ஒரு ராணி தேனின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அதால் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதால் முடியலன்ற பட்சத்தில் என்ன ஆகும்னா அதனுடைய பாப்புலேஷன் அதிகமாகும் போது அது வந்து பிரிச்சுக்கிட்டு இன்னொரு இதை வெளியில் வந்துடுது. அதனால் நமக்கு என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய இந்த சுற்றுச்சூழல், இந்த சுற்றுச்சூழலில் எப்படி இருக்குதுன்னா இந்த நமக்கு வந்து இந்த தேனீக்கள் வந்து அதிகமாகும். அதாவது எப்படின்னா வெளியில் சுற்றிட்டு இருந்த தேனியை நம்ம வந்து அதை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து கூட்டில் அடைச்சி நம்ம வந்து விற்கிறோம். அதாவது அடைச்சி வளர்க்குறோம், அப்புறம் அதை பிரித்து விற்கிறோம். அதான் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போது இதில் இது இது வந்து எப்படின்னா ஏபிஸ் செரனா இண்டிகா அதனுடைய பேர். அதனால் இதுதான் வந்து நமக்கு இதை வந்து அடுக்கு தேனி அந்த மாதிரின்னு வந்து அது சொல்லுவாங்க, வளர்ப்பு தேனி அப்படின்னு பல இது இருக்குதுங்க. ஆனால் இதுதான் இன்னைக்கு வந்து கமர்ஷியலாக வந்து இப்போ பண்ணுற ஒரு விஷயம் தான். தேனி வளர்ப்பாளர்கள் எப்படின்னா அவங்க வந்து இதை வந்து விற்பனை, அதாவது வியாபாரத்தை நோக்கி அவங்க போனாலும் அவங்களே அறியாமல் நம்மளுடைய சுற்றுச்சூழலுக்கு அதிகப்படியான தேனீக்களை அவங்க வந்து அதை இது பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ வந்து இந்த இப்போ தேனி இப்போ இப்போ வந்து பீ கீப்பர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வளர்க்குறவங்க அந்த இப்போ பெட்டி வந்து சேல் பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து அதை வந்து அதை பிரிச்சிடுறாங்க. அதை வந்து ஒன்று ரெண்டாக்கி ரெண்டு நாளாக்கி அந்த மாதிரி போகுது. ரெண்டாவது தேன், அப்புறம் ராயல் ஜெல்லி, அப்புறம் வந்து இந்த நம்ம இந்த மெழுகு. இப்போ மெழுகு இப்படி தாங்க வரணும். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாதாரணமாக பண்ணுற வேக்ஸ் வந்து அந்த இதில் பெட்ரோலியம் ப்ராடக்ட்லேருந்து நம்ம எடுக்கிறோம். ஆனால் இந்த மெழுகில் வந்து இருப்பு இது பண்ணும் பட்சத்தில் நல்லா வந்து ஒரு இயற்கையான ஒரு மெழுகு வந்து நமக்கு அது கிடைக்குது. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இன்னும் வந்து இதை என்னென்ன ப பண்ணணும்னா இப்போ வந்து எப்படின்னா ரிட்டையர்டு பர்சன்ஸ் இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு இதில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, ரிட்டையர் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வேலைங்க இந்த தேனீ வளர்ப்பு. அதாவது வீட்டில் நமக்கு மற்றவங்கள கூட அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, நம்ம பையன் கூட அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, பொண்ணு கூட அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அந்த மாதிரி பிரச்சனையே இருக்காது. உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் மொத்தம் அது மேலேயே போயிடும். உங்கள் வேலை நீங்கள் வந்து இதை வந்து ரொம்ப ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு நீங்கள் தேனும் வந்து சேல் பண்ணிக்கலாம், மெழுகு சேல் பண்ணிக்கலாம். அதில் பல விஷயங்கள் இருக்குது. அது உங்களுக்கு அதில் அனுபவம் வர வர அதில் வந்துடும். ரெண்டாவது என்னென்னா, இப்போ நம்ம இந்த இல்லத்தரசிகள் நம்ம வந்து அவங்க இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா, ஒரு சிலவங்க வந்து எப்படின்னா கிராமத்தில் வேறு எந்த வேலைக்கும் போகிறதில்ல, நான் வீட்டில் இருக்கிறேன், இதை தாராளமாக பண்ணலாங்க. இந்த பீ கீப்பிங்ன்றது வந்து எப்படின்னா இதனுடைய விஷயம் என்னன்னு இன்னும் பலருக்கு வந்து தெரியல. ஏதோ தேனி அது நம்மளை கொட்டும் அப்படின்னா ஒரு பக்கம் தான் பார்க்குறோம், அதனுடைய மறுபக்கம் என்ன இருக்குதுன்றதை நம்ம வந்து இது பண்ணி நம்ம வந்து அதை பார்க்கறது இல்லை. அதனால் ஸ்கூல் பசங்களுக்கு, அதாவது மிடில் ஸ்கூல்ல இருந்தே வந்து இதை எப்படி தேனியை எப்படி வந்து அதை வளர்க்குறது அப்படின்றத வந்து அந்த பயிற்சியை வந்து அவங்களுக்கு அந்த வயசுலேயே கொடுக்கும் பட்சத்தில் நாளைக்கு வந்து வேலை தேடும் போது இவங்க வந்து நம்ம வந்து நம்ம உதவாக்கரைகள்னு வந்து நம்மளை வீட்டில் வந்து சொல்கிற அளவில் நம்ம இல்லை அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வருமானம் இவங்களா வந்து ஏர்ன் பண்ணிக்கலாங்க. அதான் முக்கியமான ஒரு விஷயம் அதில். அதனால் இப்போ நம்ம வந்து பள்ளி மாணவர்கள்லேருந்தே வந்து இந்த இதை வந்து நம்ம அவங்களுக்கு ஒரு ஒரு பள்ளியிலையும் வந்து அதை பற்றியான ஒரு பீ கீப்பிங்கை வச்சு வந்து ஒரு இது பண்ணும் பட்சத்தில் அவங்களுக்கு சின்ன வயசுலேயே வந்து நம்ம வந்து ஒரு தொழிலை வந்து நம்ம கற்றுக் கொடுத்துறோம். இப்போ எப்படி நம்ம வந்து சின்ன வயசுல சைக்கிள் கற்றுக் கொடுக்குறோம், நீச்சல் கற்றுக் கொடுக்குறோம், அந்த மாதிரி வந்து பீ கீப்பிங்கிறது இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதமும் ஆறாம் தேதி வந்து தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் வந்து இதுக்கு வந்து ஒரு நாள் பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த ஒரு நாள் பயிற்சின்னும் போது இதில் என்னன்னா, இதில் ஒரு ஒரு விஷயத்தை நம்ம வந்து மெயினாக புரிஞ்சுக்கணும். இதில் பெரிய அளவில் ஒன்றும் சரக்கு இல்லை. சரக்கு இல்லைன்னா எப்படி இல்லை, நம்ம வந்து இதை அனுபவத்தில் கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் முக்கியமாக தைரியம் வேணும். தேனீக்கள் வந்து அது வந்து கொட்டுன்றது அந்த பயத்தில் நம்ம இருக்கிறோம், அப்படி கிடையாதுங்க. அதுங்களை நம்ம வந்து பழகினா, இப்போ ஒரு ஆடு மாடு கோழி இதை வளர்க்குறோம்னா அதுக்கு வந்து ஃபீடிங் கொடுக்கணும், அதாவது அதுக்கு வந்து தீனி போடணும், ஒரு ஆள் காவல் வைக்கணும், இது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களுடைய சாமர்த்தியத்தை பொறுத்து ஒரே இடத்துல வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து வேறு இடத்துக்கு மூவ் பண்ணி சீசனில் அப்படியும் பண்ணிக்கலாம். தேன் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பியூர் தேன் எங்கேயுமே வந்து, அதாவது நீங்கள் என்னதான் தேன் வாங்கினாலும் அந்த உள்ளுக்குள்ளே இது பியூராக இருக்குமோ இல்லையோன்ற ஒரு இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு சந்தேகம் வரும். பல பீ கீப்பர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நேர்லேயே வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம், ஏன் நான் உடனே எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பல பேர் சொல்கிறாங்க. அதனால் இப்போ இதை வந்து நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் இதை நீங்கள் அனுபவத்தில், அதாவது எப்படின்னா விவசாயத்தை எப்படி வந்து நம்ம செஞ்சுட்டு கற்றுக்கிறோமோ, இப்போ எல்லா தொழிலும் நம்ம எப்படின்னா கற்றுக்கிட்டு செய்கிறோம், நம்ம விவசாயத்தை செஞ்சுட்டு கற்றுக்குறோம். அதே மாதிரி தான் பீ கீப்பிங். விவசாயத்தில் ஒரு பக்கம் பேக்டீரியாஸு, ஒரு பக்கம் நம்ம வந்து ப இதை வந்து பயிரை வந்து நம்ம வளர்த்துட்டு வரோம். அதே மாதிரி அட்மாஸ்பியரில் சுற்றுச்சூழலுக்கு நமக்கு வந்து தேனீக்கள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எப்படின்னா அடுத்த, அதாவது எப்படின்னா ஒரு பேலன்சிங் வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எத்தனையோ விஞ்ஞானிகள் நாசால நம்மளுடைய இஸ்ரோல எல்லா இடத்துலையும் தேடுறாங்க, பூமி மாதிரி இன்னொரு கிரகம் கிடைக்குமா, ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்காங்க, இன்னும் கிடைக்கல. அதனால நம்ம பூமி வந்து எப்படின்னா மாசுபடுதல் அதிகமாகுது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஒரு ஒரு இயற்கையான ஒரு சூழல் கொண்டு வரோம்னா ஃபர்ஸ்ட்ல மரங்கள் மரங்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தேனீக்கள் வந்து கண்டிப்பாக இருந்து தான் ஆகணும். அதனால் நம்ம வளர்க்குறவங்க கூட வந்து எப்படின்னா மிஸ் ஆகுது. இப்போ வந்து பத்து பெட்டி வாங்கி வச்சேன் சார், ஓடி போச்சு. ஓடி அதாவது ஃபஸ்ட்டு வந்து தோல்வி ஒன்று தான் வெற்றிக்கு வந்து ஃபஸ்ட்டு காரணம். எதனால் ஓடி போச்சுன்னு அப்போ தான் நம்ம வந்து யோசனை பண்ணோம். அது ஓடி எங்கேயும் போயிடல, நம்மளுடைய இதில் சுற்றுச்சூழலில் தான் இருக்குது. அதனால் அதை கரெக்டாக நீங்கள் வந்து எப்படின்னா அதை கிளியராக கற்றுட்டு வரும் பட்சத்தில் யாருமே இந்த உலகத்தில் சம்பாதிக்க தெரியாதவர்கள் கிடையாது. ஏன்னா நூற்றி நாற்பத்தி மூணு கோடியை இன்னைக்கு வந்து நம்மளுடைய இந்திய மக்கள் தொகை வந்திருக்குதுங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு இப்போ இந்த தேனுன்றது வந்து எப்படின்னா சர்க்கரை நோயாளிகள் வந்து எப்படின்னா சாப்பிட்லாம் அப்படின்னு யாரும் அதை சொல்லலை. ஏன்னா இந்த சர்க்கரையில் என்னென்ன எந்த அளவில் இருக்குதோ அதே மாதிரி தான் இதில் இருக்குது. அதனால் இவங்க வந்து லிமிட்டாக தான் அதையும் வந்து சாப்பிட முடியும். சின்ன வயசுல இருந்து கொடுக்கும் பட்சத்தில் ஒரு ஒரு குழந்தைனுடைய மூளையினுடைய செயல்பாடு வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்மளே வந்து அந்த தேனியை வந்து இப்போ நகரத்தில் இருக்கிறவங்களும் வந்து இதை ஒரு சிலர் ஒரு பெட்டி ரெண்டு பெட்டி வச்சு அவங்களும் வளர்க்குறாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க ரொம்ப பேர் வந்து தெரியாமே இருக்கிறோம் நம்ம. அதனால் பர்டிகுலராக இந்த தேனி வளர்ப்பை எல்லாருமே வந்து இதை ஆரம்பித்து நம்மளுடைய சுற்றுச்சூழலுக்கும் நமக்கும் வந்து ஒரு அந்த வருமானத்தை நம்ம உண்டாக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு கருத்துங்க. ஒரு விவசாயன்ற முறையில் எனக்கு தெரிஞ்ச சில அந்த தகவல்களை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இதுக்குண்டான வாய்ப்பு வந்து ரொம்ப நாள் அமையலை. ஏன்னா நான் இது வந்து இது எப்படின்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வந்து ரெண்டாயிரம் ஆண்டுலேயே வந்து அப்போ எப்படின்னா வந்து இந்த மாதிரி இது பண்ணி கொடுப்பாங்க, ஜெராக்ஸ் எடுத்து கொடுப்பாங்க. அப்போ வந்து ஃபோனு, இந்த ஃபோன் கிடையாதுங்க. அப்போவே யாரோ ஒருத்தர் வச்சுருப்பாங்க அந்த செல்ஃபோன். இன்கமிங்கும் காசு, அவுட் கோயிங்கும் காசு. ரெண்டாவது பேஜர்னு ஒன்று வந்தது, அதில் வந்து மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் அது போன பிறகு தான் இந்த ஃபோனுங்க, அதாவது சின்ன ஃபோன், பட்டன் ஃபோன் வந்தது. அதுக்கப்புறம் தான் ஆண்ட்ராய்டு ஃபோன். இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்த பிறகு தான் இந்த பீ கீப்பர்ஸை வந்து அழகாக அவங்களுடைய அந்த வீடியோஸில் க்ளீனாக இதை பற்றி எடுத்து நம்ம நேரடியாக ஒரு ஒரு ட்ரைனிங் கொடுத்த மாதிரி இருக்குதுங்க. பல பேர் போட்டிருக்காங்க. நம்ம வந்து பல பீ கீப்பர்ஸை பா பார்க்கலாம். நம்மளுடைய மாவட்டத்துக்கு எனக்கு தெரிஞ்ச பீ கீப்பர் வந்து திரு அவர் வெங்கட், அவரை தான் வந்து அடுத்த இதுலலாம் வந்து அவருடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து அவர் சொல்லுவார். இது உங்களுக்கு வந்து அது ஒரு விவசாயன்ற முறையில் எனக்கு தெரிஞ்ச சில தகவல்களை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.